அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மார்கழி மாதத்தில் பெண்கள் கோலம் போடுவது எதற்காக, உண்மையான காரணம் இதோ. வாருங்கள் காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மார்கழி மாதம் மிகவும் புண்ணியமான மாதம் என்பதனால்தான் இந்த மாதத்தில் அதிகாலை வேளையில் எழுந்து வீட்டை சுத்தபத்தமாக துடைத்து முடித்துவிட்டு வெளியே வர வேண்டும் என்பதற்காகத்தான் பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்றும் ஆண்கள் பஜனைகள் பாடி கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றும் வழக்கம் வைத்தார்கள். ஆன்மீக ரீதியாக சொன்னால் மார்கழி மாதம் தேவர்களின் அதிகாலை வேளையாகும். அதனால்தான் இதனை பெரியோர்கள் சமர்ப்பித்தார்கள் என கூறப்படுகிறது. மார்கழி மாதத்தில் பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வீட்டு வாசல் பல வண்ணங்களில் கோலம் போடுவார்கள், பார்த்திருப்போம். மார்கழி மாதத்திற்கே உரிய தனித்துவமான சிறப்புகளில் இதுவும் ஒன்றாகும். இந்த மாதத்தில் பல பகுதிகளில் கோலப் போட்டிகள் கூட நடத்தப்படுவதுண்டு. மார்கழி மாதம் மிக புண்ணியமான மாதம் என்பதனால்தான் இந்த மாதத்தில் அதிகாலை வேளையில் எழுந்து வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும் என்பதற்காகத்தான் பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்றும் ஆண்கள் பஜனை பாடி ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றும் பெரியோர்கள் வழக்கத்தில் வைத்தார்கள். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் மார்கழி மாதம் தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த அதிகாலை வேளையாகும். அவர்கள் கண் விழிக்கும் நேரத்தில் நாம் எழுந்து சுத்தபத்தமாக பரம்பொருள் இறைவனை வழிபட்டால், அதனுடைய செயலில் ஈடுபட்டால் நம்முடைய விருப்பங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் என்பதாகும். அதற்கு தடையாக இருக்கும் தீமைகளையும் பாவங்களையும் எதிரிகளையும் கர்ம வினைகளையும் அகற்ற துணையாக இருப்பார்கள் என பெரியோர்கள் கூறியுள்ளார்கள். அது மட்டுமல்ல, எந்த ஒரு காரியத்தையும் தொடர்ந்து முப்பது நாட்கள் படைபிடித்து விட்டால் அதற்கு பிறகு அதுவே பழக்கமாகிவிடும். அந்த அடிப்படையில் தினமும் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுவதனால் அளவில்லாத நன்மைகளை பெறலாம் என்பதற்காக மார்கழி மாதத்தில் அதிகாலை வேளையில் பெண்கள் எழுந்து கோலம் போட செய்ய வலியுறுத்தியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அறிவியல் ரீதியாக பார்த்தால் மார்கழி மாதத்தில் தான் ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் தென்படுகிறது. அதிகாலையில் ஓசோன் படத்தில் பட்ட குளிர்ந்த காற்று நம்முடைய உடலில் படும்போது தோல் நோய்கள் போன்ற நோய்கள் கண்டிப்பாக விலகி விடுகிறது. சுவாச பிரச்சனைகள் சரி செய்யப்படுகிறது. உடலுக்கும் மூளைக்கும் புத்துணர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இதனால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் செயல்படுகிறது. இது அறிவியல் ஆய்வின் மூலம் நிரூபிக்கப்பட்ட உண்மை, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மையாகும்.
இது தவிர்த்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாசலில் சாணம் தெளித்து கோலமிடுவதுதான் வீட்டில் நேர்மறை ஆற்றலை வரவழைக்கிறது. சுறுசுறுப்பு தன்மை சுத்தமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. இறைவன் வீட்டிற்கு வரவேற்கும் முறையாகவும் கருதப்படுகிறது. சாணம் தெளித்தால் கிருமிகள் அழிகின்றன, தரை சுத்தமாகிறது, சூழல் புனிதமாகிறது. அரிசி மாவில் கோலம் போடுவதனால் எறும்புகள், பறவைகள் போன்ற உயிர்களுக்கு உணவாக அமைகிறது. இதனால் நீங்கள் அனைத்து மனிதர்களுக்கும் அன்னதானம் வழங்கிய உங்களுக்கு அந்த பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். மார்கழியில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் கோலம் போடுவதனால் மனதை ஒருமுகப்படுத்துகிறார்கள், நினைவாற்றலை அதிகரிக்கிறது, உடல் மனம் புத்துணர்ச்சி அடைகிறது, குளிரை தோற்கடித்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சிக்க கோலங்கள் வெறும் கோடுகள் அல்ல, அவை கணித வடிவமைப்புகள், சுருள் மற்றும் புள்ளி கணித கோட்பாடுகளின் வெளிப்பாடுகள் ஆகும். பெண்களின் புத்தி கூர்மை மற்றும் கவன சிதறல்களை கவர்கிறது. முக்கியமாக வீட்டிற்கு வரக்கூடிய லட்சுமி கடாட்சம் வாசல் இருக்கும் கோலமாகும். இது வீட்டிற்கு மங்களத்தையும் தருகிறது, எதிர்மறை ஆற்றலையும் தடுக்கிறது, செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றலை உருவாக்குகிறது. பெண்கள் அதிகாலையில் எழுந்து கோலமிடுவதனால் முக்கியமாக கோலம் போடுவது என்பதே மாபெரும் சிக்கல்களிலிருந்து வெளியே வர பெண்களுக்கு ஒரு நினைவு கூர்ந்த வகையில் இருக்கிறது. மார்கழி என்றாலே எல்லா கடவுள்களுக்கும் உகந்த தினமாகும். இதை தனுர் மாதம் என்று அழைப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மார்கழி முக்கிய அம்சமாக பார்க்கப்படும் கோலங்களுக்கு பின்னால் அறிவியல், ஆன்மீக ரீதியான நிறைய காரணங்கள் சொல்லப்படுவது குறிப்பிடத்தக்கது. மார்கழி மாதம் என்பது நம்முடைய தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம். அதிகாலை நான்கு முதல் ஆறு மணிக்கு எழுந்து வீட்டு வாசல் கோலமிட்டு பரமுள் இறைவனை வணங்கினால் தேவர்கள் மனம் மகிழ்ந்து நம்முடைய தீமைகளை நீக்கி கண்டிப்பாக கஷ்டங்களை நீக்கி நமக்கு மாபெரும் செல்வந்தராகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். அதற்கு தடையாக இருக்கும் எதிரிகளையும் தீய சக்திகளையும் அழிப்பதாக ஐதீகம். சிகப்பு, பச்சை, மஞ்சள், ஊதா என வாசலில் போடப்படும் கோலங்களுக்கு அகலகு சேர்ப்பது என்னவோ இந்த கலர் கோலப்பொடிகள் தான். புள்ளி வைத்து போடும் கம்பி கோலங்கள் மீதான ஆர்வம் குறைந்து மக்கள் ரங்கோலி கோலத்திற்கு மாறிய போதுதான் மார்க்கெட்டில் கலர் கோலப்பொடியின் மிகவும் அதிகரித்துள்ளது. மார்கழி மாதத்தில் தான் பூமி ஓசோன் படலத்திற்கு அருகில் வரும்போது அப்போது பூமியில் தூய்மையான ஆக்சிஜன் அதிக அளவில் இருக்கும். அதிகாலையில் கிடைக்கக்கூடிய தூய்மையான ஆக்சிஜனை சுவாசிக்கும் போது சோம்பல் நீங்கி உடல் உற்சாகமாகும், ஆரோக்கியமாகவும் தென்படும். ஆகையால் இத்தகைய பலன்களை பெறக்கூடியதாக தான் பெரியோர்கள் பெண்களை அதிகாலை வேளையில் எழுந்து கோலம் போடச் சொன்னார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மார்கழி கோலங்களில் வைக்கப்படும் பூசணி பூவுக்கு தனி சிறப்பு உண்டு. முக்கியமாக இது போன்ற அனைத்து காலங்களிலும் இதை செல்லப்படுகிறது. குறிப்பாக பெண்கள் குனிந்து நிமிர்ந்து கோலம் போடும் யோகா பயிற்சி செய்த பலன் கிடைக்கும். அதுவும் புள்ளி வைத்து கம்பி கோலம் போடும்போது பெண்கள் நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகிறது. அது மட்டுமல்லாமல் அரிசி மாவில் கோலத்தை எறும்புகள், பறவைகள் போன்ற உயிரினங்கள் உணவாக சாப்பிடும்போது மாபெரும் சிறப்பம்சமாகும். அரிசி மாவில் கோலம் போடுவதை பெண்கள் மகத்துவமாக பார்க்கிறார்கள். வீட்டிற்கு அழகு சேர்ப்பது மட்டுமில்லாமல் அறிவியல் ரீதியால் நிறைய நன்மைகளை உள்ளடக்கியதாக திகழ்கிறது இந்த மார்கழி மாத கோலங்கள். குறிப்பாக பரம்பொருள் சிவபெருமானையும் பரம்பொருள் விஷ்ணு பெருமானையும் வழிபட மாபெரும் சிறந்த தினம்தான் இந்த மார்கழி மாதம். இந்த மாதத்தில் மாதம் முழுவதும் கோலம் போட்டு விளக்கேற்ற முடியாவிட்டாலும் ஏதேனும் ஒரு நாட்கள் அன்று கோலம் போட்டு முக்கியமாக அகல் விளக்கை வாசலில் வைத்து பூஜை அறையில் ஏற்றி பரம்பொருள் சிவபெருமானையோ விஷ்ணு பெருமானையோ மனதில் நினைத்து கொண்டு சிவமில்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவமில்லை என்ற போது சிவனே அரி, அரியே சிவன் என்ற ஒரு முழு தத்துவத்தை உணர்ந்து கொண்டு கண்டிப்பாக இந்த ஒரு நாள் மட்டும் அதிகாலை வேளையில் எழுந்து நாங்கள் கூறியவாறு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்கள் வண்ண கோலமிட்டு முக்கியமாக விளக்கேற்றி பரம்பொருள் இறைவனை வணங்கி வழிபடுங்கள். அந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் வணங்கிய பலன் உங்களுக்கு வந்தே தீரும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.